ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னையும் தான் உயிருக்கும் மேலாக நேசிக்கக்கூடிய தன்னுடைய குடும்பத்தையும் பார்த்துக்கிறதுக்காக பணத்தை தேடி ஓடுறான். பணத்தை தேடின இந்த ஓட்டத்தில் அவன் வந்து அவனுடைய ஆரோக்கியத்தை அவனையே அறியாமல் இழக்கிறான். ஒரு கட்டத்தில் அவன் இழந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவன் சேர்த்து வச்ச கொஞ்ச நெஞ்ச பணம் அவ்வளோத்தையும் இழக்கிறான். பெரிய கடன்காரனாகவும் ஆகிறான். மொத்தத்தில் அவன் நிம்மதி முழுக்க முழுக்க டேமேஜ், இனிமேல் எதிர்காலமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆகிறான். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய அந்த கல்வியும் மருத்துவம், இந்த ரெண்டு நாளாக தான் அவன் பெரிய பிச்சைக்காரனாகவே மாறுறான். இந்த கல்வியும் மருத்துவமும் அரசாங்கம் இலவசமாக கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தனியார் ஸ்கூல், தனியார் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு முளைச்சிக்கிட்டே தான் இருக்குது. கிளினிக்கு எங்கே பார்த்தாலும் ப்ரைவேட் செக்டார் தான் மாறிட்டுருக்கு. இது ஏன் முளைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக யோசிக்கணும். அரசாங்கம் இலவசமாக கொடுக்குது, ஆனால் அது தரமாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஒரு தனியார் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு, ஒரு ஒரு முற்போக்கு பார்வை வந்து அரசு இயந்திரங்களில் இல்லை. ஒரு தனியார் ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆசிரியர் 10,000 ரூபா சம்பளத்துக்கு 1,00,000 ரூபாய்க்கு வேலை பார்க்குறாங்கன்னு வைங்களேன். ஒரு அரசு இயந்திரங்களில் வேலை பார்க்குற ஒருத்தரை நீங்கள் எடுத்து பாருங்கள், அதில் ஒரு மடங்கு கூட அந்த வேலை இருக்காது. ப்ரைவேட் செக்டாரில் வேலை பார்க்குற ஒருத்தன் தன்னுடைய பணியை ஒழுங்காக செய்யலைன்னு வைங்களேன், எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல் அவங்கள வந்து வேலையை விட்டு நிரந்தரமாக தூக்கிடுவாங்க. ஆனால் அரசு இயந்திரங்கள் அப்படி இல்லை, அந்த ஆப்ஷன் அங்கே இல்லவே இல்லை. அதனால தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சுதந்திரம் கிடைக்கிது. ஒவ்வொரு அரசு இயந்திரங்கள் வந்து கண்காணிக்கிறதுக்கு சிறந்த ஒரு தலைமை இல்லாதனால தான் அரசு இயந்திரங்கள் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கிட்டு இருக்குது. மக்களுடைய பிரச்சனைகளை சுலபமாக்கி சுதந்திரமாக வாழ வழிவகை செய்யக்கூடிய அரசு இயந்திரங்கள் ஒவ்வொரு துறையிலையும் சிறப்பாக செயல்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. சொல்லப்போனால் இந்த அரசு இயந்திரங்கள் தான் பெரும்பான்மை மக்களுக்கு பெரிய சுமையாகவே போய் முடியுது. அதனால் இனி வரும் காலங்களில் அரசு இயந்திரங்கள் சிறப்பாக செயல்படணும். நான் மட்டும் மாறினா போதுமா அப்படிங்கிற நிலைமை இல்லாமல் ஒவ்வொருத்தரும் மாறணும். மனசாட்சிக்கு பயந்து ஒவ்வொருத்தரும் நடந்துக்கணும். அதுதான் ஒரு முற்போக்காக கண்டிப்பாக இருக்கும்.